Tamil வணக்கம். தமிழர்களிடையே இருக்கின்ற ஜல்லிக்கட்டு சுமாத்திராவில் வேறொரு விதமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எப்படி அறுவடை திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு மறுதினம் ஜல்லிக்கட்டு நடைபெறுமோ அதுபோல நெல் விளைகின்ற இந்த இடத்தில் அறுவடைக்கு மறுநாள் இந்த விழா நடைபெறுகின்றது. ஆனால் இது ஜல்லிக்கட்டை விட வித்தியாசமாக இருக்கின்றது. நெல் விளையும் வயலில் தண்ணீரும் சேறும் கலந்திருக்கின்ற இடத்தில் மாட்டு வண்டி இல்லாமலே நுகத்தடியை வளைவாக பின்புறமாக இழுத்து அதில் நின்றபடி இரண்டு மாடுகளினுடைய வால்களையும் கையால் பற்றி இழுத்தபடி அதிவேகமாக 100-லிருந்து 120 மீட்டர் தூரம் வரை சேறும் தண்ணீருமாக வழுக்கி செல்லுகின்ற விரைவு ஓட்டம் மாட்டு வண்டி போட்டியினுடைய சாதனையின் உச்சமாக இருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை சுமாத்திரா மேற்கில் இருக்கின்ற சேற்றுக்குள் வழுகி ஓடுகின்ற இந்த மாட்டு சவாரியானது ஐரோப்பாவில் முக்கிய இடம் பிடித்திருந்தது. இது எதிர்காலத்தில் சுமாத்திரா மேற்கிற்கு உல்லாச பயணிகளை பெருந்தொகையாக அனுப்பக்கூடிய அளவிற்கு இது மிகச் சிறப்பாக இருந்ததாக ஐரோப்பாவில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. வயல்வெளி காளைகளை வைத்து இது செய்யப்படுகின்றது. காளைகள் ஓடிக்கொண்டிருக்கின்ற பொழுது சுழன்று கீழே விழுவதும், இரண்டு பிரிந்து செல்லுமாக இருந்தால் அந்த போட்டியில் தோல்வி அடைவதும், இரண்டு எருதுகளையும் சரியாக வைத்திருந்து நேர்கோட்டில் ஓடி செல்வது வெற்றியினுடைய அடிப்படையாக இருக்கின்றது. ஓட்ட போட்டிகள் நடைபெறுவது போல சம நேரத்தில் ஓடுவது அல்ல, தனித்தனியாக ஓட வேண்டும். ஆனால் விரைவு, அதனுடைய நேரம், முழுமையாக ஓடி முடித்தல் ஆகியன வெற்றியின் அடையாளமாக இருக்கின்றது. மேற்கு சுமாத்திராவில் இருக்கின்ற பரியாங்கானா என்கின்ற இடத்தில் இது நடைபெறுகின்றது. இந்த இடம் கூடுதல் கவனத்தை பெற்றிருக்கின்றது. இந்த போட்டியினுடைய பெயர் பாசு யாவி என்று அழைக்கப்படுகின்றது. இந்த போட்டியின் மூலமாக சமுதாயத்திற்கு நீங்கள் என்ன சொல்ல வருகின்றீர்கள் என்றால், முதலாவது சாதனை என்பது முக்கியம். அதைவிட முக்கியம் இந்த ஓட்டமானது நேர்கோட்டில் நடைபெற வேண்டும். இது நேர்கோட்டில் நடைபெற்றால் மட்டும்தான் வெற்றி பெற முடியும். இல்லையேல் மாடு ஒரு பக்கம் சுழன்று விழ அதில் இருக்கின்ற சவாரி வீரன் அடுத்த பக்கம் மண்கவ்வ வேண்டி வரும். எனவே வாழ்க்கையில் நேர்மையாக நடக்க வேண்டும் என்பது இதனுடைய விதி என்று அங்கிருக்கும் மக்கள் கூறுகின்றார்கள். பொங்கல் முடிய நடைபெறுகின்ற இந்த திருநாளானது முன்னர் சோழர்கள் சுமாத்திரா, ஜாவா போன்ற இடங்களுக்கு படையெடுத்து சென்றும் அங்கு தமிழர்களினுடைய ஆட்சியை நிறுவியும் Tamil கலாச்சாரம் ஒன்றை பரவ வைத்து ஆலயங்களை அமைத்த வரலாறுகளுடன் இது தொடர்புபட்டு என்பதை மேலும் இணைத்து பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. முகில்கள் மூடி கிடக்கின்ற 3000 அடி உயரத்தில் இருக்கின்ற மராபி என்கின்ற மலை முகில்கள் விலகி வெயிலில் தெரிகின்ற பொழுது இந்த போட்டி நடைபெறுவதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்தோனேசியாவில் இருக்கின்ற இந்த தீவு பகுதிகளில் மொத்தம் 300 இனக்குழுமங்களை கொண்டதில் மினாங் பாவ் மக்களிடம் இந்த பழக்கம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எருதுகள் முக்கிய இடம் பெறுகின்றது இவர்களுடைய வாழ்க்கையில். வயல்களில் வேலை செய்ய இன்று உழவு இயந்திரங்கள் வந்தாலும் அவை எல்லாவற்றையும் விட எருதுகள் தான் சிறந்தது என்று இந்த மக்கள் கூறுகின்றார்கள். இந்த போட்டியில் வெற்றி பெறுகின்ற எருதிற்கு விலை 2 அல்லது 3 மடங்கு உயர்வடையும் என்றும் அது மதிப்புள்ள ஒரு தங்கம் போன்ற செல்வமாக மாறும் என்றும் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இந்த மக்களின் வீடுகளின் கூரைகள் கூட எருதுகளின் 2 கொம்புகள் போலவே அமைக்கப்பட்டிருக்கின்றது. 71 வயதான சரியல் சேங்கும்பாய் என்பவர் கூறுகின்ற பொழுது 40 வருடங்களாக இந்த போட்டியில் தான் ஈடுபட்டதாகவும் இப்பொழுது இளைஞர்கள் அந்த போட்டியில் ஈடுபட்டு வருவதாகவும் இந்த போட்டியானது பெருமைமிக்க ஒரு போட்டி என்றும் பெருமைமிக்க ஓர் உயிரினமாக எருதுகள் தங்களுடைய இனத்தால் கருதப்படுவதாகவும் கூறுகின்றார். இந்த மக்களிடையே நாட்டுப்புற கதை ஒன்று இருக்கின்றது. அந்த கதையின்படி அங்கிருக்கும் குடிமக்களுக்கும் அந்த நாட்டினுடைய இளவரசனுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாகவும் மன்னருக்கும் மக்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் வீணாக உயிரிழப்புகளை ஏற்படாமல் மன்னனுடைய மாடும் மக்களினுடைய மாடும் மோதுவது என்று முடிவு செய்து மன்னனுடைய சண்டையிலே வெற்றி பெறக்கூடிய காளை களமிறக்கப்பட்ட பொழுது அதற்கு எதிராக மக்களிடம் ஒரு சிறிய கன்று அதனுடைய கொம்பை நன்றாக சீவி கூரிய கத்தி போல ஆக்கி வைத்திருந்தார்கள். அதை மன்னன் கவனிக்கவில்லை. மன்னனுடைய எருது வந்ததும் இந்த சிறிய கன்றுக்குட்டி அதை தேடி ஓட ஆரம்பித்தது. பசியினால் அது நினைத்தது தூரத்திலேயே ஒரு பசுமாடு என்று. ஆகவே அதை ஓடி சென்று அதனுடைய வயிற்றில் முட்ட சென்ற பொழுது சண்டைக்கு வந்த எருது மாடு அதை குத்தி எறியாமல் பார்த்து கொண்டிருந்தது அசண்டை இனமாக சின்னதொரு குட்டி என்று. ஆனால் இது அதனுடைய பசுவினுடைய மடி என்று நினைத்து வயிற்று பக்கமாக சென்று தலையை நிமித்திய பொழுது 2 கொம்புகளும் அந்த மாட்டினுடைய வயிற்றில் ஏறி அது இறந்தும் போய்விடுகின்றது. இதனால் மன்னன் தோற்றும் போனான் என்று அந்த கதை கூறுகின்றது. இவ்வாறு இவர்களுடைய அரசியல் நிர்வாகத்தை தீர்மானிப்பதில் கூட எருதுகளே முக்கியமான பங்கு வகித்தன. மன்னராட்சி நடைபெற்ற பொழுது போர்த்துகேயர்கள் இங்கு சென்று இறங்குகின்றார்கள். இலங்கையில் 1505 இறங்கினார்கள். இவர்களுடன் ஏற்பட்ட மோதலில் தோல்வியடைந்து 1688 ஒல்லாந்தர்களுடைய ஆட்சியோடு இந்த அரச குடும்பங்கள் ஆட்சியை இழந்தும் போய்விடுகின்றன. குடியேற்றவாதம் ஆரம்பித்து விடுகின்றது. கபாவ் என்று எருமையையும் மினாங் என்றால் பனம்பழத்தையும் குறிப்பிடுகின்றார்கள். இந்த போட்டியிலே 2 எருதுகளையும் சமநிலைப்படுத்தும் வீரனே வெற்றியாளனாக கருதப்படுவான். இப்பொழுது 15 வயதுடைய ரிப்கால் பிலியாங் என்கின்ற ஒரு வீரர் இந்த போட்டிகளில் தொடர்ந்து வெற்றி பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எனவே தமிழர்களினுடைய கலாச்சாரம் ஜல்லிக்கட்டாக தமிழகத்திலும் பாசு ஜாவியாக மேற்கு சுமாத்திராவிலும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே தமிழர்களுடைய கலைகள் வரலாறுகள் எவ்வாறு தென்கிழக்கு ஆசியாவில் பெருந்தொகையாக பரவி கிடக்கின்றது என்பதை மேலும் ஆதாரபூர்வமாக புதிதாக எழுத வேண்டிய ஒரு தேவை தமிழர்களுடைய வரலாற்றை ஆய்வு செய்கின்ற பிரிவினருக்கு கடமையாகவும் இருக்கின்றது. திருமணத்திற்கு மாடுகளை சீதனமாக வழங்குகின்ற முறை ஒன்றும் தமிழர்களிடையே இருந்தது இங்கு குறிப்பிடத்தக்கது. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.